தாம்பரத்தில் திமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலுவை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த அனைவருக்கும் டி ஆர் பாலு நன்றி தெரிவித்தார். அப்போது பேசிய அவர், 7 முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். இன்றும் மக்களுக்காக ஆர்வமுடன் பணியாற்றி வருகிறேன். நேரிலும் செல்போனிலும் எப்போது வேண்டுமானாலும் என்னை தொகுதி மக்கள் தொடர்பு கொள்ளலாம் என்றார். தேசிய அளவில் புதிய செய்திகள் வரும், அதனை நீங்களாக புரிந்து கொள்ளுங்கள் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் தாமோ அன்பரசன், சட்டமன்ற உறுப்பினர்கள் S R Raja, E Karunanidhi, mayor Vasanthakumari, மண்டல குழு தலைவர்கள் டி காமராஜ், இந்திரன், ஜோசப் அண்ணாதுரை, வே கருணாநிதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். செயல் வீரர்களுக்கு மதிய உணவாக மட்டன் பிரியாணி, சிக்கன் 65, முட்டை மசாலாவும் பரிமாறப்பட்டது.
இந்த தேர்தல் பணியிலே ஈடுபட்டு தேர்தல் பணிக்குழு தலைவராகவும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியிருக்கின்ற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தம்பி விஜயரங்கன், தேர்தல் மேற்பார்வையாளர், தலைமை செயற்குழு உறுப்பினர் தம்பி ரேகா அவர்களே, சகோதரர் இந்திரன் அவர்களே, டி காமராஜ் அவர்களே, சகோதரர் ஜோசப் அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற பல்வேறுபட்ட அணிகளுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, மகளிரணி சகோதரிகளே, இளைஞரணி, ஊராட்சி மன்றத்துடைய தலைவர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் தாம்பரம் மாநகரத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று நடைபெற்றிருந்தாலும் 4,80,000 நேரத்தின் அருமை கருதி சில பேர் பொறுப்பிலே இருந்து பணியாற்றி இருப்பீர்கள், சில பேர் பொறுப்பிலே இல்லாமல் கூட அவர் இந்த தேர்தல் பணியிலே தொடர்ந்து கடுமையாக அவர் இருக்கிற பகுதியிலும் சரி, நம்ம பகுதியிலும் சரி, நாம் இந்த அரசை தவறவிட்டோம், ஒன்றிய அரசை தவறவிட்டோம். அந்த ஒன்றிய அரசு மட்டும் ஒரு 20 சீட்டு நமக்கு கிடைத்திருந்தால் தலைவர் இருந்திருப்பார் என்று சொன்னால் அதனுடைய நம்மளுடைய தலைவர் அண்ணன் தளபதியை தவிர வேறு யாரும் இருந்திருக்க முடியாது.
அதிகமாக பேசுவதற்கு இந்த தேர்தலிலே கடுமையாக பணியாற்றிய உங்கள் அத்தனை பேருக்கும் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக
மிகச்சிறப்பாக மழை என்று வெயில் என்று பார்க்காமல் நீங்கள் ஆற்றிய பணி மூன்றிற்கும் நான் நன்றி கடன் செலுத்தியாக வேண்டும். இந்த நன்றி என்பது கொஞ்சம் கூட குறைவில்லாமல் செலுத்தப்பட வேண்டிய ஒரு செயல். இல்லை, எந்த காரணத்தை கொண்டும் குறைவில்லாமல் அந்த நன்றி கடனை செலுத்தியாக வேண்டும். ஒவ்வொருவருக்கும் செலுத்தியாக வேண்டும். இதுதான் நன்றி அறிதலுடைய முழு இலக்கணம். ஆக அன்பு தம்பிகள் பணியாற்றியவர்கள், பணியாற்ற முடியாமல் இருந்தவர்கள், அனைத்து கட்சி நண்பர்கள், அணிகளின் சகோதரர்கள், இயலாதோர் அனைவருக்கும் மாறுபாடின்றி கழகத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தலைவர் தளபதி அவர்களுடைய அன்பு உடன்பிறப்பாக இருக்கின்ற எனக்கு உள்ள கடமை எல்லோருக்கும் பணியாற்றுவதுதான். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற அந்த சொற்றொடருக்கு இலக்கணமாக திகழ்ந்தார்கள். இதை தவிர தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்றாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாங்கள் என்ன, எப்படி பணியாற்ற வேண்டும், என்ன பணியாற்ற வேண்டும் என்று நேற்று கோவையிலே தலைவர் தளபதி அவர்கள் மிகச்சிறப்பாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். நீங்களும் அதை பார்த்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். அந்த அறிவுரைப்படி கொஞ்சம் கூட குறைவில்லாமல் நாடாளுமன்ற குழுவில் இருக்கின்ற அத்தனை பேரும் மிகச்சிறப்பாக பணியாற்றவர்கள் என்ற நல்ல நம்பிக்கையினை நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். எந்தவித மாற்று கருத்து இல்லாமல் நிச்சயமாக அவை அனைத்தும் அன்பு தோழர்களுக்கு தலைவர் என்ன நினைத்தாரோ அதை திருப்பி தரப்படும் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்வது என்னுடைய கடமை. இந்த கடமை உணர்வு எனக்கு இருக்கிறது. அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது, என்றைக்கும் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஆற்ற வேண்டிய பணி எந்த நேரத்திலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்கின்ற பொழுது தொலைபேசியை நான் தான் எடுப்பேன். எனக்கென்று பிஏக்கள் இருக்கிறார்கள். ஆனால் பிஏக்கள் டெலிஃபோனை எடுப்பதில்லை. ஏனென்றால் ஏதாவது குறை நேர்ந்தாலும் அதற்கு நான் தான் பதில் சொல்ல வேண்டும். ஒரு தோழர், ஒரு கட்சிக்காரர், அது வேறொரு பொதுமக்களில் ஒருவர் தொலைபேசியிலே பேசி அந்த தொலைபேசியை துண்டிப்பதோ அது சரியான பதில் சொல்லாமல் ஏனோ தானோ என்று பதில் சொல்லிவிட்டால் அது நிச்சயமாக எனக்கு அதிலிருந்து பழி வந்து சேரும் என்ற பயம் எனக்கு எப்போதும் இருக்கிறது. இத்தனை ஆண்டுகளாக இந்த 7 முறை தேர்ந்தெடுத்த பொழுது 7 முறையும் எந்த நம்பிக்கையில் நீங்கள் என்னை தேர்ந்தெடுத்தீர்களோ அந்த நம்பிக்கை கொஞ்சம் கூட குறைவில்லாமல் நான் நிச்சயமாக பணியாற்றுவேன். உங்களுக்காக தியாகராய நகரில் இருக்கின்ற அலுவலகத்தை நேற்றிலிருந்து அது திறக்கப்பட்டிருக்கிறது. நேற்றிலிருந்து இந்த பணிமனை தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கும். அதே போல தாம்பரத்தில் இருக்கின்ற பணிமனையும் நிச்சயமாக இன்னும் சிறிது நாட்களிலே பணியாற்ற தொடங்கிவிடும். ஆகவே எப்போது வேண்டுமானாலும் என்னை வந்து பார்ப்பதற்கு எந்தவித இடையூறும் இல்லை, தடையும் இல்லை. நான் இல்லாவிட்டால் கூட ஒரு சின்ன ஸ்லிப்பில் நீங்கள் எழுதி என்ன எழுதி போட்டு அது ஒரு தொலைபேசி எண்ணை போட்டு போனீங்கன்னா நான் வந்த பிறகு பேசுவேன். நீங்கள் கொஞ்சம் கூட இடைவெளி இல்லாமல் நீங்கள் என்னோடு இணைந்து வர வேண்டும். அதுதான் நான் உங்களுக்கு கேட்டுக்கிறேன். அவர் போனால் பார்க்க முடியாது, எவ்வளோ தூரம் போகணும். நான் வந்து ஈஸிலி ஆக்சசிபிள் சொல்லி அதனாலே எனக்கு பெயர் வந்தது. நான் சீக்கிரம் எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம், தொடர்பு கொள்ளலாம். இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களையே சீக்கிரம் போனால் பார்க்கலாம். ஏன்னா யாரையும் வெயிட் பண்ண வைக்கிறது எனக்கு பழக்கமே கிடையாது. ஏன்னா நான் போய் ஒரு நிமிஷம் கூட நான் வெயிட் பண்ண மாட்டேன் யார்கிட்டையும். ஒரு நிமிஷத்துக்கு மேலே வந்தால் திருப்பி வந்துக்கிட்டே இருப்பேன். என்னுடைய பழக்கம், ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன். இப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை பயணம், அரசியல் பயணம் போய் கொண்டு. அதே போல் மற்றவங்களும் அதை எதிர்பார்ப்பார்கள் என்று வந்தால் உடனே பார்த்துருவேன். அப்படி நீங்கள் எல்லோரும் என்னை சந்திப்பதில் கொஞ்சம் கூட வேற்று கருத்து இருக்கக்கூடாது. நீங்கள் என்னை பார்க்கலாம் எப்போது வேண்டுமானாலும். 24/7. நான் எப்போதுன்னு சொல்றதுக்கு அர்த்தம் வந்து 24/7. இரவு நேரத்தில் கூட வந்து பார்க்கலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தால் என்னோட சொல்லலாம், தொலைபேசியில் பேசலாம் என்று தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவதற்கு முன்னால் நிறைய செய்திகள் இருக்கின்றன. அந்த செய்திகள் மிக மிக சிறப்பாக காலப்போக்கிலே நீங்கள் பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்திய அளவில் நான் சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் புரியும். உங்களுடைய கைதட்டலிருந்து எனக்கு விளக்கம் கிடைத்து விட்டது. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் உங்களுடைய புரிதல் நிச்சயமாக உண்மையாக என்பதை மட்டும் தெரிவித்து விடைபெறுகிறேன்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.